புவனகிரியில் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் புவனகிரியில் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பிறந்த நாள் விழா வரும் இருபத்தைந்தாம் தேதி கொண்டாடப்பட இருக்கிறது. இதனை முன்னிட்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் புவனகிரி நகர செயலாளர் லேனா மணிகண்டன் மற்றும் ஒன்றிய செயலாளர் குமரேசன் தலைமையில் கொடியேற்று விழா மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒன்றிய அவைத் தலைவர் ரமேஷ், நகர பொருளாளர் செல்வம், ஒன்றிய நகர நிர்வாகிகள் சுந்தரேசன், நரசிம்ம ஐயர், ராம்குமார், கணபதி, கிருஷ்ணசாமி, மாதவன், பாஸ்கர், சிவராஜ், ஆலயமணி, கருணாகரன், சுரேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக தெற்கு மாவட்ட செயலாளர் உமாநாத், மாவட்ட அவை தலைவர் பாலு, மாவட்ட துணை செயலாளர் பானுசந்தர் ஆகியோர் பங்கேற்றனர். பேருந்து நிலையம் அருகாமையில் உள்ள பெரியார் சிலைக்கு தெற்கு மாவட்ட செயலாளர் உமாநாத் மாலை அணிவித்து கட்சி கொடி ஏற்றினார். இதனை அடுத்து பொது மக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. மேலும் வெள்ளாற்று பாலம் அருகாமையில் விஜயகாந்தின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டு கற்பூர தீபாரதனை காண்பிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் அறிவழகன், மயில்வாகனன், மாயவன், ரமேஷ் மற்றும் லோகநாதன், ஏழுமலை, காமராஜ், அம்பிகா, மாஸ்கோ, மாலா, விஜயராகவன், ஆறுமுகம், மாயவேல், லிங்கம், தாஸ் உள்ளிட்டோர் திரளாக கலந்து கொண்டனர்.